இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சனீஸ்வர பகவான் அஞ்சாம் வீட்டுக்கு வந்தாச்சு. சனீஸ்வர பகவான் வந்து கடந்த 2 வருஷமாக தொல்லை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கொஞ்சம் நல்ல பலன்கள் தான் கொடுக்க போகிறாங்க. அஞ்சாம் வீட்டில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு போன ஜென்மத்துக்கு சம்மந்தப்பட்ட கர்ம பலம், போன ஜென்மத்துக்கு சம்மந்தப்பட்ட கர்ம பலம், இல்லாட்டி பூர்வ புண்ணியம். நீங்கள் ஏதாச்சும் சின்ன வயசில் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் அறியாமலோ கொல்லாமலோ ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்கன்னா அந்த நல்ல காரியத்துக்கான பலன்ன்றது இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். அப்படியே இந்த மே 14ஆம் தேதி குரு பகவான் வந்து உங்களுக்கு 8ஆம் வீட்டுக்கு போக போகிறாரு. இவ்வளோ நாளாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பிரச்சனை இருந்தாலும் 7ல குரு இருந்துக்கிட்டு கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருந்தார், ரிலேஷன்ஷிப்ஸ் அதெல்லாம் நல்லா வச்சுட்டு இருந்தார். இப்போ 8ஆம் வீட்டுக்கு குரு போக போகிறாரு. 8ஆம் வீடுன்னா பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானம், அஷ்டம குரு தோஷம் ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த டைம் பீரியடில் விருச்சிக ராசிக்காரங்க வந்து பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு எதுவுமே பண்ணக்கூடாது. எதுக்குன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு லாசஸ் வரும். இப்போ 12ல குரு இருந்தால் லாசஸ் வரும், ஆனால் ஓரளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வரும். ஆனால் அஷ்டமத்தில் குரு இருந்தால் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பணம் செலவாகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி உங்கள் கையில் வந்து 10 ரூபாய் இருக்குது, ஒரு 2 ரூபாய் தான் எனக்கு செலவு. இப்போ வாடகை எல்லாமே போக எனக்கு வந்து 3 ரூபாய் வாடகைக்கு போச்சு. அதுக்கப்புறம் கரண்ட்டு பில்லுக்கு ஒரு 1 ரூபாய் போச்சு. அதுக்கப்புறம் வந்து வேற ஒன்று க்ரோசரிஸு எல்லாமே சேர்ந்து ஒரு 6 ரூபாய் எல்லாமே செலவாச்சு. ஸோ 4 ரூபாய் நான் மிச்சம் வச்சுக்க போகிறேன் நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடக்காது. ஏதாச்சும் ஒன்று திடீர்னு ஒரு ஹாஸ்பிட்டல் செலவோ ஏதாச்சும் வந்துட்டு அந்த 10 ரூபாய் கூட காணாமல் போகும். எதிர்பார்க்காத வகையில் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும், பயங்கரமாக பண செலவு இருக்கும். ஆனால் அஷ்டம குரு என்ன பண்ணிட்டு இருக்காரு, 7ஆம் பார்வையால் 2ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. இன்கம் ஹவுஸ் எதிர்பார்க்காத அளவுக்கு இன்கம் கூட இருக்குது. ஃபார் சப்போஸ் இப்போ அஷ்டம குரு இப்படி இருக்க போகுது அப்படி இருக்க போகுதுன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. ஸோ எப்படி தான் நான் மேனேஜ் பண்ண போகிறேனோ, இப்படி வந்து எனக்கு செலவு பயங்கரமாக ஆகிடுவேணுமோ நீங்கள் நினச்சா உங்களுக்கு எதிர்பார்க்காத வகையில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் வரும். ஒரு 4-5 விதமாக வந்து இப்போ நீங்கள் ஃப்ரீலான்சர்ஸாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் சப்போஸ் நீங்கள் கிராஃபிக் டிசைனர்ஸாவோ அந்த மாதிரி இருக்கீங்க, ஒரு கம்பெனிக்கு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு சைடு ஃப்ரீலான்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னொன்று கிடைச்சிரும். எதிர்பார்க்காத வகையில் பண வரவும் வரும். அதுதான் அஷ்டம குருக்கான ஒரு ஜிம்மிக்குன்னு சொல்லலாம். அஷ்டமத்தில் குரு என்னன்னா, அஷ்டமம் என்ன எதிர்பார்க்காத sudden things, unexpected things. So நீங்கள் பணம் வரும் அன்னு எதிர்பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்னன்னா செலவு தான் மிச்சம். அதே செலவு வரும்னு பயந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பணம் வரும் ஏதாவது ஒரு வகையில். அதுதான் அஷ்டம குருவுக்கான ஒரு இதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே அஷ்டமத்தில் குரு போயிட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. சில பேருக்கு வந்து ஏதாச்சும் சின்னதாக ஆக்சிடென்ட் நடந்தோ கீழே வந்து விழுந்துட்டோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். சில பேருக்கு எப்படி நடக்கும்னா, நீங்கள் வந்து ஃபார் சப்போஸ் ரொம்ப நாளாக ஏதாச்சும் ஒரு விஷயமா பாதிக்கப்பட்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபார் சப்போஸ் எனக்கு அஷ்டமத்தில் குரு இருக்கும்போது நான் 2022 என்னோடது கன்னி ராசி, நான் 2022 வந்து எனக்கு சின்ன வயசில் இருக்கிற ஒரு இது இஸ்னோஃபிலியா ப்ராப்ளம்ன்றது எனக்கு ரிவர்ஸ் அட்டாக் ஆச்சு. ஸோ ரொம்ப நாள் நான் வந்து அதனால கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு ஜுரம் அது வந்து கொஞ்சம் கோல்டான உடனே வந்துடும். ஸோ நான் 2023 அஷ்டமத்தில் குரு இருக்கும்போது அதுக்கு நான் வந்து ஒரு ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு விஷயன்றது உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்டு இருக்குது. ஸோ அந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஹோமியோ ட்ரீட்மெண்ட்டோ இல்லாட்டி ஆயுஷ் கேர் ட்ரீட்மெண்ட்ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ன்றது நீங்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். எல்லாமே ஆக்சிடென்ட்ஸ் நடந்துதான் ஆகணும் இல்லை. ஸோ அஷ்டமத்தில் குரு இருக்கும்போது சில பேருக்கு ஆக்சிடென்ட்ஸ் நடக்கலாம். டீஃபமேஷன் முக்கியமாக யாரையும் நம்பி எதுவுமே சொல்லாதீங்க. சில பேர் வந்து உங்கள் கூட நல்லா பழகிக்கிட்டே இருந்து கடைசியாக வந்து என்னன்னா அவங்க வந்து என்னன்னா உங்ககிட்ட ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் வந்து இழுத்துக்குவாங்க. நீங்கள் அவங்க ஒருத்தங்க பற்றி பேசிட்டு உங்ககிட்ட தப்பா உங்ககிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன்ன்றது அவங்க இழுத்துக்குவாங்க. நீங்களும் வந்து ஆமாம் ஆமாம் அவன் அப்படிதான் பேசினா அவங்க பேசினது சொல்ல மாட்டாங்க, ஆனால் உங்களை மாட்டி விடுவாங்க அடுத்தவங்க கிட்ட. சில பேர் வந்து உங்களை கெட்டவங்களா நிறைய பேருக்கு சொல்லிட்டு உங்கள் நேம் வந்து டீஃபேம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பணம் திருட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் விருச்சிக ராசிக்காரங்க வந்து வெளிநாட்டு போனோம்னு நினச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அதுக்கு தள்ளி வச்சுக்கோங்க. குரு 9ல வந்த பிறகு வந்து நீங்கள் தாராளமாக போங்க. ஏன்னா 8ல குரு இருக்கும்போது வந்து நீங்கள் எந்த ஏஜென்ட்டையாவது நம்பி நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அப்படிதான் அந்த பணம் காலி பண்ணிடுவாங்க, அவங்க உங்களையும் காலி பண்ணிடுவாங்க. இப்போது 8ஆம் வீட்டில் குரு இருக்கும்போது சில பேருக்கு ஆன்லைன் வழியாக பணம் திருட்டு போகிறதுக்கான வாய்ப்புண்டு. ஃபார் சப்போஸ் இப்போது பழைய காலத்தில் 8ஆம் வீடுன்னா திருட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸ், வேல்யூபிள் ஐட்டம்ஸ் வந்து திருட்டு போடுறது. பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருடர்கள் எல்லாம் வீட்டில் நுழைஞ்சி நமக்கு சொத்து எல்லாமே வந்து கொள்ளையடிப்பாங்க. இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லவே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த திருடர்கள் எல்லாமே வந்து ஆன்லைன் வகையாக திருடிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம என்னன்னா நம்ம லீனியன்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம், நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸும் நம்ம ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால் பர்சனல் டீட்டெயில்ஸு, பேங்க் டீட்டெயில்ஸ் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருங்க. ஏதாச்சும் ஒரு ஃபோன் வாங்கலாம், புதுசாக வந்து ஏதாச்சும் ஃபோன் வாங்கினாலும் சரி, புதுசாக ஏதாச்சும் ஒரு நல்ல காஸ்ட்லியான பொருள் வாங்கினாலும் சரி, அது உங்ககிட்டயே உங்களோடைய வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு வந்து நீங்கள் டிஸ்பிளே காமிக்காதீங்க. எதுக்கானா ஒரு முக்கியமான பொருள் வந்து திருட்டு போகிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படியே இப்போ அஷ்டமத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குரு உங்களோட 4ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பார். 4ஆம் வீடு மன நிம்மதிக்கு சம்மந்தப்பட்ட வீடு, வெஹிக்கல்ஸு ப்ராப்பர்ட்டிஸ்க்கு சம்மந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியடில் தயவு செஞ்சு நீங்கள் வெஹிக்கல் வாங்குறது இந்த மாதிரி செய்யாதீங்க. அப்படியே ப்ராப்பர்ட்டி வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி எல்லாம் செய்யாதீங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு ராகு. இப்போ 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவார் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் ராகு இருக்கும்போது டிப்ரெஷன்ன்றது ஜாஸ்தியாக இருக்கும். எதுக்குன்னா 4ஆம் வீடு பார்த்தீங்கன்னா பீஸ் ஆஃப் மைண்டுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு, ராகு பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனுக்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. ஸோ என்னடா சில பேர் முக்கியமாக இப்போ 8ல் குரு போகும்போது நீங்கள் வந்து ஏமாறிடுவீங்க, அறிவுன்றது குறைவாக இருக்கும். அது எப்படின்னா முக்கியமாக நான் சொல்கிறேன், இந்த டைம் பீரியடில் இந்த வருஷமாக விருச்சிக ராசிக்காரங்க எவ்வளோ அறிவாளிகளாக இருந்தாலும் என்ன இவ்வளோ மரமண்டையாக இருக்கே, எவ்வளோ இவ்வளோ முட்டாளாக இருக்கே அந்த மாதிரி உங்களுக்கு தோணும். எதுக்குன்னா இன்டெலிஜென்ஸ் ஹவுஸில் சனி போயிட்டுருக்காரு. சனி அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்திலிருந்து நம்மளை பிரித்து வைப்பார், கொடுக்க மாட்டார். இப்போது குரு வந்து இன்டெலிஜென்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட பிளானெட்டு. ஸோ அவர் 8ல் போய் அவர் வந்து மறைஞ்சிருக்காரு, ஹிடன் ஆயிருக்காரு. ஸோ இன்டெலிஜென்ஸ் ஹைட் ஆயிருக்குது. இந்த டைம் பீரியடில் வந்து நீங்கள் எவ்வளோ அறிவாளிகளாக இருந்தாலும் ரொம்ப முட்டாள்தனமாக யோசிப்பீங்க, டெசிஷன் மேக்கிங்கே வராது உங்களுக்கு. ஸோ 4ல் ராகு வந்தாக்கா அதுவும் எப்படின்னா, என்ன நான் வந்து என்னோட மைண்ட் பொட்டென்ஷியல் இவ்வளோ குறைஞ்சிருக்குது, நான் என்ன உண்மையிலே அவ்வளோ அப்பாவியா அந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வரும். ஆனால் நீங்கள் அப்பாவி கிடையாது. அது என்னன்னா இந்த பிளானட்ரி பொசிஷன்ஸ் இந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களோட மைண்ட் கேப்பபிலிட்டின்றது இந்த டைம் பீரியடுக்கு உங்களுக்கு வேலை செய்யாது, இது அவ்வளோதான். ஸோ அதை நினச்சிட்டு வந்து என்னன்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் ஒரு சில கொஞ்சம் அந்த யோசனை குறைவுன்றது உங்களுக்கு இருக்கிறதுனால சில பேர் முன்னால் வந்து நீங்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு கூட உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஏமாற்றங்கள்ன்றது நடந்ததுனால கொஞ்சம் என்ன இவ்வளோ எவ்வளவோ அறிவாளியாக இருந்தவங்க இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு எல்லாம் போய் ஏமாந்துருக்கோம் அந்த ஃபீலிங்ன்றது உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். கொஞ்சம் அந்த டிப்ரெஷன் டெண்டன்சிஸ்ன்றது தெரியுது, அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்படியே ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியடில் அம்மா இறக்குறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
எதுக்குன்னா நாலாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா தாய்க்கு சம்மந்தப்பட்ட ஹவுஸு. எய்தர் உங்கள் மதருக்கு வந்து ஜாயிண்ட் பெயின்ஸு இல்லாட்டி சடன் மதர் டெத்துன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னன்னா நாலில் வந்து ராகு இருக்கிறதுனால வந்து இந்த வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்புன்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அது இந்த வருஷம் கிடையாது, மேபி அடுத்த வருஷம் கூட அது நடக்கலாம். எதா இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லது இந்த வருஷம். எதுக்காக இருந்தாலும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில பரிகாரங்கள்ன்றது செஞ்சுக்கிட்டா நல்லது. துர்கா அம்மாவுக்கு முன்னால் வந்து விளக்கேற்று வச்சுட்டு துர்காஷ்டகம் படித்தா உங்களுக்கு நல்லது. அப்படியே தத்தாத்திரேய ஸ்தோத்திரம் படித்தா உங்களுக்கு நல்லது. மற்றபடி இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து.